வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இந்தியாவில் ஷேர் மார்க்கெட் ஒரு பக்கம் வாலட்டைலா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்னொரு பக்கம் தங்கத்தினுடைய விலை உயர்ந்துகிட்டே இருக்கு. ஆல்மோஸ்ட் எட்டாயிரத்தையும் தாண்டிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்தியாவில் கோல்டு மார்க்கெட் எப்படி இருக்கு? இன்வெஸ்டர் இப்போ அதை கன்சிடர் பண்ணலாமா சார்?
கோல்டுக்கு எப்போவுமே வந்து மார்க்கெட் இருந்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கு எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா இருக்கு. இன்னும் மார்க்கெட்டில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் தான் ஆகும். டிமாண்ட் இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்கும். ஆனால் எல்லாரும் வந்து கோல்டில் வாங்கலாமா, இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விக்கு ரெண்டு ஆங்கிளில் பார்க்கணும். நான் வந்து கோல்டு என்னுடைய நான் செயினாக போட்டுக்கிறேன், பொசஷனாக வச்சுக்கிறதுக்காக வீட்டில் வாங்கி நான் பூட்டி வைக்க போகிறேன்னா, இல்லை அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக நான் பார்க்க போகிறேன்னா. ஸோ நான் என்னுடைய பொசஷனுக்காக வேணும். இப்போ வீட்டில் வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். இப்போ அதுக்கு வந்து எனக்கு க காதில் மூக்கில் அதெல்லாம் போட்டுக்கிறதுக்கு எனக்கு கண்டிப்பாக நகை வேணும். ஸோ ஃபேமிலியோட பர்பஸ், அந்த பொசஷன் பர்பஸாக இருக்கும்போது அதில் செகண்ட் தாட்டே கிடையாது. ஸோ இதில் எனக்கு ஒரு ஒரு பத்து கிராம் வேணும், இதில் ஒரு ஐம்பது கிராம் நாம் அக்யூமுலேட் பண்ணோன்னா ஒரு பீரியட் ஆஃப் இயர்ஸ் வாங்கி வாங்கி அக்யூமுலேட் பண்ணுறது தான் கரெக்டு. ஆனால் எல்லாரும் இதை வந்து இதில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதே, நான் இதை ஒரு சேவிங்ஸ் ஆப்ஷனாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக பார்க்கலாம் அப்படின்னா பார்க்கலாம். அப்போது ஃபிசிக்கல் கோல்டாக தான் நான் வாங்கி வைக்கணும்னா, ஃபிசிக்கலாக கோல்டு வாங்கும்போது நகையாக வாங்குனீங்கன்னா மேக்கிங் சார்ஜஸ் இருக்குது. அதுக்கு பதிலாக காயினாக வாங்கிக்கலாம், இல்லை பாராக வாங்கிக்கலாம். ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறது பதிலாக நீங்கள் இப்போ உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது ட்ரேடிங்கில், மார்க்கெட்டில் இடிஎஃபாக வாங்கிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் கோல்டு இடிஎஃபாக வாங்கிக்கலாம். அது எப்போ வேணால் மார்க்கெட்டில் உள்ளே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், எக்ஸிட் பண்ணலாம். ஸோ இது பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா மார்க்கெட் இன்றைக்கி நான் ஒரு இடிஎஃப்ல ஒரு கோல்டு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் எட்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் வாங்குவீங்க. அது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எட்டாயிரத்தி எழுநூறு போச்சுன்னா எட்டாயிரத்தி எழுநூறு தான் விற்பீங்க. ஸோ உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சு க்ரோத்தில். ஸோ யாருக்கு எனக்கு கோல்டு இன்க்ரீஸில் எனக்கு வந்து லாபம் நான் பார்க்கணும், அதாவது க்ரோத்தில் எனக்கு லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இடிஎஃப்ல போயிடலாம். இல்லை இல்லை எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஐம்பது கிராமாவது இருக்கணும் அப்படின்னு பார்க்குறவங்க அப்போது ப்ரைஸ்லாம் பார்க்கக்கூடாது. எப்போ கையில் காசு இருக்கோ ஒரு கிராம் ரெண்டு கிராம் பத்து கிராம் வாங்கி வச்சுடணும். மூணாவது, அப்பப்போ நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சாவரின் கோல்டு பாண்ட்லாம் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இனிமே பண்ணுவாங்களாங்கிறது தெரியாது. அதை இப்போ மார்க்கெட்டில் கூட வாங்கிக்கலாம். ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன, இடிஎஃப்ல வட்டி வராது. சாவரின் கோல்டு பாண்ட்லாம் ரெண்டரை பர்சன்ட் வருஷத்துக்கு வட்டி வரும். இது ப்ளஸ் அதே மெத்தட் தான் இதுலேயும் இருக்குது. என்ன இதில் கேபிட்டல் கெயின்ஸ் வராது. ஏன்னா மெச்சூரிட்டி வரைக்கும் நீங்கள் அந்த சாவரின் கோல்டு பாண்டை வச்சு விற்றீங்கன்னா கேபிட்டல் கெயின்ஸும் கிடையாது. ஆனால் இடிஎஃப்ல கேபிட்டல் கெயின்ஸ் உண்டு. ஸோ இதை மூணுமே வச்சுட்டு அவங்க பார்க்கணும், என்னோட பர்பஸ் என்ன, நான் சேவிங்ஸ் போகிறேன்னா இல்லை பொசஷனுக்காக நான் வச்சுருக்கேனா அப்படின்ட்டு. ஆனால் ஒன்று, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு டைலமாவில் இருக்கிறவங்க அதில் செகண்ட் தாட்டே இல்லாமல் பேசாமல் மாதத்துக்கு ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ மூணு கிராமோ நாலு கிராம் வாங்கிட்டே அக்யூமுலேட் பண்ணிட்டே போக சொல்லணும்.
இந்தியன் ஷேர் மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லாம் நிஃப்டி இருக்கும்போது ஓவர் வேல்யூடா இருந்தது. அதனால தான் இப்போ ஒரு கரெக்ஷன் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அப்போ கோல்டுமே ஒரு வருஷத்துல இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு லாஸ்ட் ஒரு ஒரு வருஷத்துல பார்த்தோம்னா. ஸோ ஓவர் வேல்யூடா இருக்குன்னு இதை கன்சிடர் பண்ணலாமா? கோல்டும் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
குறையும். ஏன்னா இது எல்லாமே வந்து மார்க்கெட்டுன்னு சொல்லும்போது நாமளாக மனுஷங்களாக ஏற்படுத்துகிற ஒரு ஒரு இதுதான். இந்தியாவில் கோல்டு மார்க்கெட்டுங்கிறது பாப்புலேஷன் இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே டிஸ்போசபிள் சர்ப்ளஸும் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக நம்ம அம்மையார் வந்து, ஃபினான்ஸ் மினிஸ்டர் அம்மையார் வந்து இந்த ஸ்லாப் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும், பட் வரி கிடையாது. ரிபேட் மூலியமாக கொடுத்துட்டாங்க. அப்போது எனக்கு டிஸ்போசபிள் சர்ப்ளஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ டிஸ்போசபிள் சர்ப்ளஸ் ஜாஸ்தியானா பணத்தை நான் எங்கே வைப்பேன்? பேங்க்கில் வைப்பேன். பேங்க்கில் இருக்கிற பணத்தை நான் கோல்டாக வைப்பேன். ஸோ அதனால் ஆல்டர்னேட்டிவ் வந்து மாத சம்பளதாரருக்கு அவங்க எப்படி லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா காசு கொஞ்சம் நிறைய வேணும். நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் லேண்டில் போனோம்னா மினிமம் அஞ்சு லட்சம், பத்து லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம் ஃப்ளாட்டாக வாங்கணும்னா, இல்லை கடன் வாங்கி அவங்க இஎம்ஐயாக கட்டுவாங்க. அப்போது இம்மீடியட்டாக அவங்க கண்ணுக்கு எது படும்னா கோல்டு தான் படும். ஸோ எஃப்டியாக வச்சுட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பெஸ்ட்டு ஆல்டர்னேட்டிவ், க்ரோத் உண்டு. அண்ட் ஃபிசிக்கல் கோல்டாக வச்சுருந்தா அவங்க பொசஷனுக்கு பொசஷன் ஆச்சு. வீட்டில் அம்மாலாம் என்ன சொல்லுவாங்க, இல்லைடா டேய் வாங்கி வைடா, இது இன்னைக்கு இல்லைனா இன்னைக்கு இல்லை அது நம்ம யூஸ் ஆகும் அப்படின்னா. ஸோ அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி செகண்ட் தாட்டே வச்சுக்கூடாது. செகண்டு, கரெக்ஷன் வருமா அப்படின்னா இது ஒரு மார்க்கெட்டு தான், பயோன்சி தான். ஒரு இடத்துல வந்து நிற்கும், திரும்ப ஏறும். ஸோ மார்க்கெட்டில் கோல்டு இந்தியாவில் கிடையாது, இம்போர்ட் தான் பண்ணுறோம். இந்தியாவில் எந்த ஒரு மைனும் கிடையாது. சைனா, அது விட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா, அது விட்டிங்கன்னா சவுத் அமெரிக்கா, இந்த மாதிரி ஆஸ்திரேலியா, இங்கே தான் மைன்ஸ் உண்டு. ஸோ கண்டி நீங்கள் வெளிநாட்டுலாம் போனீங்கன்னா இந்த ஏப்ரல் மேலெல்லாம் வந்து எல்லோரும் வந்து யூரோப் ட்ரிப் போவாங்க, இங்கே ஆஸ்திரேலியா ட்ரிப் போவாங்க. போனால் வாங்கிட்டு வந்துடுங்க. அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது குட் ஆப்ஷன்.
கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பேசும்போது இப்போ மார்க்கெட் கரெக்ஷன்ல இருக்கிறதுனால ஈக்விட்டியை செல் ஆஃப் பண்ணிட்டு நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்கு. இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா சார்?
அதாவது நீங்கள் எதை நீங்கள் ஹோல்ட் பண்ணியிருக்கீங்கன்னு பொறுத்து இருக்குது. சிலது நான் தமிழில் ஒரு பழமொழி உண்டு, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறது அப்படின்ட்டு. நான் ஒரு ஒரு பர்டிகுலர் ஈக்விட்டி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பேன். அது வந்து ரியல் எஸ்டேட் ஸ்டாக்ஸாக இருக்கும், ஒரு ரியாலிட்டி ஸ்டாக்காக இருக்கும், ஒரு ஃபார்மா ஸ்டாக்காக இருக்கும். நீங்கள் எந்த கம்பெனி, ஒரு பெயிண்ட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி பெயிண்ட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு காலத்தில் ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து லீ மார்க்கெட் லீடராக இருந்தாங்க. Sixty eight percent seventy percent market அவங்க கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்கு. இன்றைக்கி மற்ற பெயிண்ட் கம்பெனிலாம் மேலே வந்துட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து ஸ்மால் கேப், மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பேன். அது அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் அவங்களோட க்ரோத் பார்த்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸு யார் யாரெல்லாம் உள்ளே வந்திருக்காங்க, பணம் எவ்வளோ சர்ப்ளஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் அவங்களோட பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட இருந்தீங்கனாலே க்ரோத் வந்து உங்களுக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கூட க்ரோத் அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் கிடைக்கலாம். ஸோ இது ஜெனரிக்காக சொல்லவே முடியாது. நீங்கள் எந்த அசட்டை ஹோல்டு பண்ணியிருக்கீங்க அதை பொறுத்து தான் இந்த பது கேள்விக்கு பதிலே வரும். நான் அதை விற்றுட்டு நான் அதில் கோல்டில் பண்ணேன், நான் அதில் இருந்திருந்தாலே எனக்கு ரெண்டு வருஷத்தில் நாற்பது பர்சன்ட் போயிருக்குமே, இதில் எனக்கு இருபது பர்சன்ட் தான் கிடச்சிது அப்படிங்கிற கேள்வியும் பின்னாடி வரும். ஸோ அதனால் எந்த அசட்டை ஹோல்டு பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட்டில் எல்லா டிப்ஸ் வரும், இந்த கம்பெனி வாங்குங்க, இந்த கம்பெனி விற்றுருங்க அப்படின்ட்டு. வாங்குங்க வித்துருங்கிறது ட்ரேடருக்கு வேணால் அந்த ஷார்ட் டைம் யூஸ் ஆகும். பட் இன்வெஸ்டராக இருக்கிறவன் வந்து கம்பெனியோடு இருக்கிறவன். நான் வந்து கம்பெனியோட நான் க்ரோ ஆகணும்னு நினைக்கிறேன். அப்போது பொறுமையாக இருக்கணும். நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் நாளைக்கே விற்று அப்போ காசு வராது. அதுவும் அந்த இருபது பர்சன்ட் நீங்கள் சொன்னது வந்து ஒரு வருஷத்தில் தான் க்ரோ ஆகும். ஒரு வருஷம் ஒரு இருபது பர்சன்ட் இல்லைனாலும் கண்டிப்பாக பதினோரு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஆவரேஜ் க்ரோத் ரேட் வந்து சிஏஜிஆர் வந்து கோல்டுக்கு இருக்குது. ஸோ அந்த பொறுமையை இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டர்ன் வரத்தான் செய்யும்.
ஆர்பிஐ பாண்ட் மாதிரி கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சேஃபு. ஆனால் அது எட்டு புள்ளி ஜீரோ ஃபைவ் இப்போ இன்னைக்குள்ள இதில் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா ஒரு ஒம்போதரை பர்சன்ட் கிடைக்குமா, பத்து பர்சன்ட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக ப்ரைவேட் பாண்ட்ஸ் போகலாம். ப்ரைவேட் பாண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னாக்க A grade, B grade, C grade, D grade மாதிரி நாலு விதமான பாண்ட் இருக்குது. இப்போ ஏ கிரேட் கம்பெனிக்கு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகும்னா,
என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்?
ஒரு மூணு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க தெரிஞ்சுக்கிறது வந்து இதுக்கு கவர்மெண்ட் பேங்கிங் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒரே நிறுவனத்தில் கொடுக்கறது ரொம்ப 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 தவறு. ரெண்டாயிரத்தி பத்தில் இஷ்யூ பண்ணது இப்போ பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ரீபேமெண்ட் போது தான் எல்லாருக்கும் வந்து முழிச்சுட்டாங்க, ஆஹா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிக்ஸட் டெபாசிட்லையும் இதே ப்ராப்ளம் தான். எனக்கு எந்த விதமான நாலேஜுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, சுத்தமாக நாலேஜே இல்லை அப்படின்னீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் தான் இருக்கிறதுலே பெஸ்ட். இந்த மாதிரி பாண்டில் போட்டு என்டையர் கேபிட்டல் லூஸ் பண்ணுறதுக்கு அந்த ஆப்ஷன் எவ்வளவோ தேவையில்ல. இல்லை சார் எனக்கு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது, ஈக்விட்டியே அது வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஆர்பிஐ பாண்டுன்னு ஒன்று இருக்குது, அதை ஸ்டாகர்டாக போடுங்க. அதே மாதிரி எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஆர்பிஐ பொறுத்தளவுக்கு நீங்கள் எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போடலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.